therukuthu எப்படியெல்லாம் இருந்தால் சிறப்பு? இப்போ உதாரணத்திற்கு வந்து இது வந்து ஒரு கிழக்க பார்த்த பிளாட்டு. இதில் வந்து உங்களுக்கு வந்து இப்படியே வந்து ஒரு therukuthu வருது. கிழக்கு வடகிழக்கு கார்னரில் therukuthu வருது, சிறப்பு. இது வந்து கிழக்க பார்த்ததில் இருக்கிறதுக்கு உண்டான therukuthu. வடக்கில் இங்கே therukuthu வருது சார், வடக்கு ஈசானத்தில் therukuthu இருக்கு, ரொம்ப சிறப்பு. மேற்க பார்த்ததுக்கு வாய்வு இங்கிட்டிருந்து வந்து இப்படி road முடியுது சார், இப்படியே வந்து இங்கே therukuthu வரும், நல்லது. தெற்கு பார்த்த அக்னி therukuthu இங்கே வந்து முடியுது சார், சிறப்பு. ஸோ நீங்கள் மனை வாங்கும்போது therukuthu கிடையாது. இந்த மனை நாங்கள் வாங்கிட்டோம், அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு தெரு வந்திருக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வளர்ச்சி. இந்த பக்கம் ரோடே ஃபார்ம் பண்ணலை சார், நாங்கள் இந்த வீடு இப்படி கட்டியிருந்தோம், திடீர்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ரோடை ஃபார்ம் பண்ணிட்டார், ஒரு பிளாட்டை உடச்சி அப்படி வச்சுட்டாங்க, நல்லது. மேற்கில் எங்களுக்கு வீட்டுக்கு பின்னாடி இந்த இடத்துல ஒரு road ஃபார்ம் ஆயிடுச்சு, நல்லது. ஸோ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த மனையானது நீங்கள் வாங்கலை, மனைதான் உங்களை வாங்கும். பிளாட்டு யாரும் வாங்க முடியாது. நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம், பஞ்சபூதத்தை யாரும் வாங்க முடியாது. அந்த வகையில் இந்த மனை உங்களை தேர்ந்தெடுத்திருக்கு, நீங்கள் வசிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை கொடுத்துருக்கு. அதனால் பிளாட்டை வந்து எப்படி therukuthu வந்தாலும் அது நல் தெருக்குத்தாக இருந்து அப்படியே வீடு கட்டுங்க. ஒருவேளை உங்கள் ஜாதகத்திற்கு உண்டான அமைப்பில் கிழக்கோ இல்லை உங்களுக்கு லக்னத்திற்கு 4ஆம் இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் செயல்படணும்னா என்கிட்டயோ இல்லை உங்கள் ஊர்லேயோ யாராச்சும் ஒரு ஜோசியர்கிட்ட இந்த மாதிரி தெருக்குத்தோடு இருக்கிற மனை வாங்கியிருக்கேன் அப்படின்னா அவங்கக்கிட்ட பார்த்து நீங்கள் செயல்படலாம். நாங்கள் வந்து வரைபடம் அமைக்கும் போது ஜாதகம் பார்த்து குழிப்பொருத்தம் பார்த்து வரைபடம் அமைக்கிறோம். இந்த தெருக்குத்தெல்லாம் அவங்களுக்கு பார்த்து சொல்கிறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், ஆன்லைன்லேயே நீங்கள் செய்து கொள்ளலாம். வணக்கம்.